ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஃபுல்லாக நான் வந்துட்டு இன்றைக்கி இந்த நாள் எனக்கு எப்படி போகுதுன்னு தெரியல.
ବଲଟା ପଳଉଛି।
ஏன்னா ஒவ்வொரு நாளுமே எனக்கு ரொம்ப ஒரு சில டயத்தில் கஷ்டமாக, ஒரு சில டயத்தில் சந்தோஷமாக இருப்பேன்.
ଥାଉ, ତୁ ସେଇଠି ଥା, ଆକୁ ଧମ ମାରୁଛି।
அது மாதிரி தான் இன்றைக்கி எனக்கு இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டெய்லியும் சாமிகிட்ட வேண்டிக்கிறது, இந்த நாள் எனக்கு சந்தோஷமாக போகணும், இந்த நாள் எனக்கு சந்தோஷமாக போகணுன்ட்டு தான். ஏன்னா சுயன்பணத்துலேருந்தே எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக ஆகுது எனக்கு.
ସେଟା କହିଲା ମୋ ବଲ, ମୋ ଆମ ପୁଅ ବଲ।
அவள் இருந்திருந்தா எனக்கு அது தெரியாமல் இருக்கும். எனக்கு தொண தொணன்னு பேசிட்டு அப்படி ஜாலியாக இருந்துக்குவேன். சரி, இன்றைக்கி எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி பிள்ளைங்க இருக்கிறனால, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை லீவு வேறையா, அதனால் எனக்கு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பிள்ளைங்க இருந்துட்டு இந்த பிள்ளைங்கள்ட்ட மட்டும்தான் நான் பேசுவேன் ஜாலியாக. எனக்கு பேச தெரியலனாலும் உங்கள்கிட்ட நான் ஜாலியாக பேசுவேன். எனக்கு பிள்ளைங்க இருந்தாலே போதும், எனக்கு வேறு யாரும் தேவையில்லை. விளையாடுறதுக்கு வந்துட்டாங்க. சரி, ஓகே, வாங்க. பூவாக்கு நான் சாப்பாடு செய்ய போகிறேன். இட்லி தான் செய்ய போகிறேன். டைம் ஆகிட்டு 10 மணி ஆகிட்டு. சாப்பிட வச்சு பூவா குளிக்க வைக்கணும். போ, கீழே விழுந்துடும், போ பிடிச்சிங்க. சரி வாங்க. இதுக்குள்ளார ஒரு குளம் இருக்குது, பார்த்துக்கோங்க, காமிக்கிறேன். ஜூம் பண்ணால் தெரியும். இந்த குளம் தெரியுதா? அந்த குளம் வந்துட்டு தண்ணி நிறையா இருந்துச்சாம் ஆரம்பத்தில். அந்த குளத்துல நான் பாம்பெல்லாம் பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நிறையா இருந்துச்சாம். நான் வந்த புதுசில் வந்துட்டு கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு. அந்த கொஞ்சமாக தண்ணியில் வந்துட்டு பாம்பு, 2 பாம்பு பார்த்தேன். 2 பாம்பு போயிட்டு இருந்துச்சு. அங்கே வரேன், தெரியுதா? அங்கே அந்த மூங்கில் வந்துட்டு ஃபுல்லாக அந்த குளத்தையே மூடிட்டு, இந்த ஒரு வகையில் இந்த மூங்கில் வந்து எங்களுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கு. இந்த குளத்தை மூடிடுச்சு. இந்த குளத்துல வந்து இப்போ வந்து தண்ணி இருக்குது. தண்ணி இருந்து இப்போ எங்கள் வீட்டு குப்பை தெரியுதா? எங்கள் வீட்டு குப்பை, அப்புறம் அந்த பெரியப்பா வீட்டு குப்பை, இந்த பக்கத்தில் இருக்குல்ல வீடு, பாட்டி இருக்கான்னு சொன்னாங்கல்ல, அவங்க வீட்டு குப்பையெல்லாம் இந்த குளத்துக்குள்ளே தான் கொண்டு போய் போடுறது.
ମାମା,
எல்லா குப்பையுமே இங்கே தான் கொண்டு போய் போடுவாங்க. பிளாஸ்டிக் பாட்டில் அங்கே பாருங்கள், எல்லாமே இங்கே தான், இதுக்குள்ளே தான் இருக்குது.
ମାମା,
இருந்தாலுமே இந்த குளம் வந்துட்டு எங்களுக்கு வந்து ஆகாது. ஏன் தெரியுமா? வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த குளம் வந்துட்டு எங்களுக்கு இருக்கக்கூடாது. இது வந்து தென்மேற்கு, இது தென்மேற்கு தான்.
ମାମା,
இது வாசல் வந்து எங்கள் வீட்டுக்கு வடக்கு பக்கம் இருக்குது. இப்போ இது தெற்கு பக்கம் தானே, பின் சைடு காமிக்கிறது தெற்கு பக்கம் தானே. அப்போல்லாம் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மேற்கு சைடு வரும். இந்த சைடு மேற்கு சைடு வருதா? அப்போ இது வந்துட்டு தென்மேற்கு. தென்மேற்குங்கிறதுனால இந்த வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா யாருக்குமே தென்மேற்கில் வந்து குளமோ குட்டையோ தண்ணி அந்த மாதிரி எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு வீடு வாஸ்து ப்ராப்ளம் வரும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப ஆகாது இந்த வீட்டுக்கு. இவங்க வந்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குளத்தை வெட்டியிருக்காங்க. இது முன்னாடியே வீடு கட்டினது வந்துட்டு அவங்க அண்ணா இருக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க அப்பா காலத்தில் கட்டினது.
பாப்பா, பாப்பா,
அவங்க தாத்தா வரலையும் இருந்திருக்காங்க அந்த வீட்டில். என்னுடைய பழைய வீடு இது. அதனால இது வந்துட்டு அப்பவே இந்த வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான். இது எங்கள் வீட்டு குளம் கிடையாது, இது வந்து பெரியப்பா வீட்டு குளம்.
பாப்பா, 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 பாப்பா,
அவங்க தான் வந்துட்டு குளம் வெட்டி இருந்திருக்கிறாங்க. அதனால் வந்துட்டு இப்போ எங்களுக்கு பிரச்சனையாகுது தெரியலை.
Baba, Baba,
அதனால் இவங்க வீட்டிலேயே வந்துட்டு 2 பேரும் இறந்துருக்குறாங்க.
Baba, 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 Baba,
ரெண்டுமே அண்ணன் தான், பையனோட அண்ணன் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. எதனாலன்னு பார்த்தாக்க இந்த வாஸ்து ப்ராப்ளத்தினால தான்.
ଆକୁ ଖାଇବୁ ନାଇଁ, ଆକୁ ଖାଇବୁ ନାଇଁ। କୁକୁର କୁକୁର ନାଇଁ, ଆମା ଖାଇବ।
அம்மா அம்மா
ହଁ।
அதான் 2 பேரும் இறந்துருக்குறாங்க. பார்க்க போனால் இந்த குளத்துனால தான் உள்ளது. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
Mama, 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 Mama,
இவங்க வீட்டில் ஆண் வாரிசே ஆண் வாரிசே இல்லைன்னுட்டு எனக்கு ஓ பேசவே விட மாட்டேங்கிறேன்.
Mama, Mama,
எதுவும் ஆகாது.
Baba, Baba, Baba,
ரெண்டு பேருமே மருந்து குடிச்சிட்டு தான் இறந்துருந்தாங்க. அவங்க சொன்னாங்க ஜாதகத்தில் எல்லாம் வாஸ்துப்படி வந்து குளம் இருக்கக்கூடாது, இந்த வீட்டில் வந்து அடிக்கடி அகால மரணம் நடக்கும் அப்படின்னு வேறு சொன்னாங்களாம்.
Baba, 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 hey, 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 hey,
அதனால தான் இது வந்து குளத்தை வந்துட்டு மூடிட சொன்னாங்க. மூட மாட்டாங்க, அவங்க வீட்டில் பிரச்சனை பண்ணுவாங்க பெரியப்பா வீட்டில்.
no.
இப்போ எங்கள் வீட்டு குளமா இருந்தாலும் மூடிடலாம். சரி இது வாங்கிடுறா அப்படின்னு சொன்ன சுயன்கிட்ட, இந்த நிலத்தை வாங்கிட்டோம்னா நம்ம மூடிக்கலாம்ல அப்படின்னு தரமாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த பின் சைடு உள்ளதெல்லாம் எங்கள் பெரியப்பாவுக்கு, இந்த முன்னாடி சைடு இதே மாதிரி அவங்க முன்னாடி சைடு போகுது, மழை வருது,
Mommy.
முன்னாடி சைடு கொஞ்சம் இடம் இருக்குது, அது வந்து எங்கள் இடம். ஆனால் அது எங்கள் இடத்துல தான் அவங்க வந்துட்டு டிராக்டர் போகிறதா இருந்தாலும் சரி, Bike போகிறதா அவங்களுக்கு வழியே இல்லை, எங்கள் வீட்டு வழியாக தான் போகணும்.
Baba. Oh. Baba.
ஆனால் வந்துட்டு அவங்க என்னென்னா இந்த நிலத்தை தரமாட்டாங்கன்னா, ஆனால் எங்கள் வீட்டு வழியாக மட்டும் போகலாமா, அது நியாயமே இல்லை. இதனால இது என்ன பண்ணுறதுன்னே தெரியலை. கடவுள் புண்ணியமாக இந்த குளம் வந்துட்டு சீக்கிரமாக எல்லோரும் குப்பையெல்லாம் எல்லோரும் நிறையா போட்டு சீக்கிரமாக இந்த குளத்தை மூடிடணும். இந்த மூங்கில் கூட எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப துணையாக இருக்குது. முன்னாடி போட்டு மூடிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க இந்த குளத்தினால இந்த குடும்பத்தில் உள்ளவங்க. எனக்கு ரொம்ப கஷ்டம், சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வீடு கட்டின வீடே நம்ம பிரிச்சுக்கிட்டு எங்கேயும் போகவும் முடியாது பாருங்கள், இடிக்கவும் முடியாது. இந்த குளம்னால ரொம்ப பிரச்சனையாக இருந்திருக்கு. இந்த கொஞ்சமாக அந்த மூங்கில் மூடி இருக்கு பாருங்க, ஃபுல்லாக மூடிட்டுனா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் தான் எனக்கே பையனுக்கே கல்யாணம் ஆச்சு. என்ன அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்வைன் வந்துட்டு வீடியோ கால் பண்ணான். ஸ்வைனே வந்துட்டு 9 மணிக்கு மேலே தான் எந்திரிச்சிருக்கான். ஏன்னா சண்டே லீவா, அதனால். பூவா பாருங்கள், பூவாட்ட பால் கேட்டுக்கிட்டு இருந்தான் பூவா. அவன் நாங்கள் இருந்த வீட்டில் தான் பால் வந்துட்டு அவன் வச்சு அங்கே விளாண்டுக்கிட்டு இருந்தான். அந்த பால் காமிச்சு காமிச்சு வச்சு காட்டி காட்டி பூவாட்டம் விளாண்டுட்டு இருந்தேன் கொஞ்ச நேரம். அப்புறம் கொஞ்ச நேரம் நானும் பேசிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவனுக்கு மேட்ச்சு, கிரிக்கெட் மேட்ச் 12 மணி போல் போனோம் அப்படின்னா என்னை 6 மணிக்கு என்னை எழுப்பி விட சொன்னால் நான் மறந்துட்டேன். அப்புறம் 9 மணிக்கு தான் எந்திரிச்சான். அவனாக எந்திரிச்சிட்டான். சுத்தமாக ஞாபகமே இல்லை. அண்ணி எனக்கு தோசை கொடுத்துருக்காங்க. தோசைக்கு வந்து பொரியல் தான். இந்த ஒரு காய் இருக்கு, இது வந்து பருவல்னு சொல்லுவாங்க, அந்த காய் பொரியல். அப்புறம் வந்துட்டு வெண்டைக்காய் எல்லாமே இங்கே வந்துட்டு ஒரு பொரியல்லாம் ஒரு காய் வச்சு மட்டும் பொரியல் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு 2-3 காய் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் பொரியல் பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு பருவல் ஒன்று, வெண்டைக்காய் ஒன்று. இது எனக்கு பிடிக்காது. எது தெரியுமா? அது இதில் போடலை. பீன்ஸ் மாதிரி ஒரு காய் இருக்குது, ஆனால் இதில் போடலை. அப்புறம் இந்த உருளைக்கிழங்கு பாருங்க, ஆயில் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இங்கே வந்து சட்னியெல்லாம் வைக்க மாட்டாங்க தோசைக்கு, நம்மளா சட்னி செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டாதான். போ சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம். நம்ம சாப்பிடலாம். ஆனால் இட்லி இருக்குது. இட்லி வந்துட்டு இது பொரியல் கூட வச்சு சாப்பிட்றோம் தோசைக்கு. ஆனால் இட்லி சாப்பிட முடியாது சட்னி இல்லாமல். இன்னொரு தோசை போதானே, சூடாக இருக்கு. இன்னைக்கு எங்கள் வீட்டில் மச்சோன்னா மீன், மீன் இல்லை இறாலு ஏதோ வந்திருக்கு. இவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. வேறவங்க தான் கொண்டுட்டு வருவாங்க. நாங்கள் காலையில் வாங்குவோம் அவங்கள்ட்ட, பைக்கில் கொண்டு வருவாங்க. இவங்க யாருன்னு தெரியல, புதுசாக இருக்கு. சரி, இந்த இருக்கு பாருங்க, மற்ற சின்ன மீனாக இருக்குது, குட்டி மீன். அதுதான் இவங்கள்ட்ட. இது வந்து கடல் மீன் இல்லை, அப்போ ஆற்று மீன். இது ஆற்று மீனா கடல் மீனான்னு தெரியல, குட்டி மீன். அன்னி காசு கொடுக்க போயிருக்காங்க. அது என்ன பக்கத்தில் இன்னொன்று குப்பை வண்டியா? இல்லை குப்பை வண்டியில் இந்த இரும்பு ஜாமான்லாம் வாங்குவாங்கள்ல நம்ம ஊரில், அது மாதிரி தான் இந்த ஊர்லேயும் வாங்குறாங்க. இந்த மிளகா செடி இருக்குதுல்ல, இந்த மிளகா செடி வந்து ஒரு வருஷமாக இருக்குது. இது வந்து நம்ம வயலில் இருந்துச்சு, வயலில் போட்டது மிளகா செடி.
நான் போன டைம் இங்கே இருக்கும்போது வந்து ஸ்வைன் கொண்டு வந்து இந்த இடத்துல கொண்டு போய் வச்சான். இந்த இடத்துல கொஞ்சம் வந்துட்டு சாணி உரம் இருந்துச்சு. மாட்டு சாணி இங்கே தான் இந்த சைடு தான் இருக்குமா, ஆனால் சாணி உரம் இருந்துச்சா, அதனால இங்கே கொண்டு வந்து கீழே வச்சுருந்தோம் அந்த செடியை. பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்ச நாள் தான் காய் காய்ச்சிச்சான் மிளகா. அதுக்கப்புறம் காய் வைக்கவே இல்லைங்க. பூ வச்சிருக்கு, ஒரு வருஷமாக இருக்குது, சாகவே இல்லை பாருங்களேன். இங்கே விளையாடுறாங்க. இந்த இந்த பாக்கு மரம் இருக்குல்ல, இந்த பாக்கு மரம் நான் வச்சது. இந்த பாக்கு மரம் வந்து நான் கல்யாணம் பண்ணின புதுசு, ஒரு 3 மாசத்துல, 3 வருஷம் ஆயிடுச்சு. இது லைனாக நான் வச்சது. இந்த சைடு இங்கே ஒன்று இருக்கு. பூவா நானும் பாருங்க எங்கே வந்து நிற்கிறோம், ரோட்டுக்கு வந்துட்டோம். பூவா கரண்ட்டு போயிருச்சா, கரண்ட் இல்லை வீட்டில் இருக்கும்ல. ஐயோ கொசு கடிக்குது கையில். இங்கே வந்து விளையாடலாம்ல. பூவா வந்துட்டு இந்த சைடு விளையாண்டா பூவா இருப்பான். அங்கே அங்கே பாருங்க, அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. ஏதோ பைக் வருது, யார் வரா? அது அங்கே சைடு போயிட்டு இன்றைக்கி தானே வெளியில் வந்திருக்கேன். ரொம்ப நேரமாக ரோட்டில் வந்து நின்றுட்டுருக்குறோம். எனக்கு வீட்டில் கரண்ட் இல்லையா, அதெல்லாம் என்னால் இருக்க முடியல. பூவா எந்திரிச்சிட்டான், ஒரு மணி நேரம் தான் தூங்கியிருப்பான், அவனும் எந்திரிச்சிட்டான். நாங்கள் போகிறோங்க, வா போகலாம். அண்ணி இன்னைக்கு வந்துட்டு மீன் குழம்பு செய்கிறாங்க. அண்ணி நான் அம்மா என்ன ஆடு மேய்க்க போக சொல்கிறாங்க. நான் ஆடு மேய்க்க போகிறேன், பூவா பார்த்துக்கிட்டு. நான் ஆடு மேய்க்க போகணுமா? எனக்கு ரொம்ப ஜாலி தான் ஆடு மேய்ச்சிட்டாங்க. நம்ம ஒரு நாள் நைட்டு வந்துட்டு தேங்காய் பூவில் தேங்காய் எண்ணெய் ரெடி பண்ணணுமா, அப்போ நான் வந்துட்டு ஒழுங்காக வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி வந்துட்டு தேங்காய் எண்ணெய், அந்த தேங்காய் எண்ணெய்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கிடையிலே ஒரு டைம் வந்துட்டு ரெடி பண்ணி அதையும் தீந்துருச்சு. மறுபடியும் 3வது டைம் ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு பாருங்கள், இதில் வந்துட்டு என்ன எப்படி வருதுன்னு பாருங்கள். இதுதான் நான் பார்க்கணுன்ட்டு நினச்சேன். 2 டைம் செஞ்சது, 2 டைமுமே நான் வந்துட்டு ஒழுங்காக வீடியோ எடுக்கலை. இப்போ வந்துட்டு அந்த மேலே வந்துட்டு தேங்காய் பால் இருக்குல்ல, அதை கொதிக்க வச்சதுக்கப்புறம் பாருங்கள் ஆடை வருது பாருங்கள் மேலே. அந்த மேலே வந்து ஆடை மட்டும் எடுத்துக்கிறாங்க பாருங்கள். அதுதான் ஆடை. அது என்னன்னு எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஆடை நானே நினச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு சொல்லவும் தெரியாது, கேட்கவும் மாட்டேன் நான். பாருங்கள் நல்லா எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சா, நல்லா இருக்குதுல்ல. ஆ.
அன்னைக்கு கூட அன்னைக்கு கருப்பாக்கிட்டாங்க. அன்னைக்கு ரொம்ப அம்மா தீ அதிகமாக வச்சுட்டாங்களாம். இன்றைக்கி பாருங்கள் எண்ணெய் எவ்வளோ நல்லா பளிச்சுன்னு இருக்கா, நல்லா சூப்பராக இருக்குதுல்ல. இன்றைக்கி நல்லா வந்துருச்சு. இன்றைக்கி வந்துட்டு அண்ணி வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அம்மா வந்துட்டு ஓவராக தீ போட்டுட்டாங்க போல், அதனால தான் ரொம்ப ஒரு பழுப்பு கலரில் வந்துருச்சு. இன்றைக்கி பாருங்கள் சூப்பராக இருக்குதா. இன்றைக்கி ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி என்ன மழை வந்துருச்சா? அண்ணி பாவம் குண்டா மட்டும் தண்ணி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நான் பாட்டில் தண்ணி பிடிச்சி வரலான்னு பார்த்தேன். நான் பாட்டெல்லாம் வச்சு குடிப்பேன். அங்கேருந்து பைக்கு நனையுது. இங்க பாருங்க, நம்ம எண்ணெய் ரெடி பண்ணணும். எண்ணெய் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இங்கே பாருங்க மழை வந்துருச்சு. எண்ணெய் ரெடி பண்ணி முடிச்சு மழை வந்துருச்சு. இதுதான் கடவுள் செயலுங்கிறது. இங்க அங்கே உள்ள விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு. அண்ணி நனைஞ்சிட்டு போகிறாங்க ஆடு கட்டுறதுக்கு. இது ரொம்ப பெரிய மழையாக வருது. ஓ ஓடி இருக்குவா, சாரல் அடிக்குது. இன்னைக்கு அவ்வளோதான் வீடியோ. இன்னைக்கு ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்பா கோச்சிட்டு கிடக்குறாங்க, சாப்பிடலை. அப்பா ஆடு மேய்க்க போனாங்க. ஆடு மேய்ச்சிட்டு வந்துட்டாங்க. மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. ஆடு மழையில நனைச்சிட்டு மேய்ச்சிருக்காங்க, வந்துட்டாங்க. அண்ணி வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா வீட்டில் தான் இருந்தாங்க. என்னென்னு தெரில, ஒரே சவுண்டு விட்டாங்க பயங்கரமாக அண்ணிக்கிட்ட. எதனாலன்னு தெரியல எனக்கு, என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அண்ணி போனாங்க, ஆட்டை விட்டு வந்துட்டாங்க போலம்மா அப்பா. அண்ணி அதுக்கப்புறம் போய் ஆடு பிடிச்சிட்டு வந்தாங்க போல். மதியம் சாப்பிட்டாங்க. இப்போ சாயந்தரம் டைமில் டீக்கு வந்து ஏதாவது வச்சு தருவாங்க அண்ணி. ஏதோ ஆப்பம் மாதிரி சுட்டு கொடுத்துருக்காங்க. எந்திரிக்கவே இல்லை. கட்டில் படுத்துக்கிட்டு அப்பா கோவமாக படுத்துகிட்டே இருக்காங்க. பூவாவை எழுப்பிட்டே இருக்கிறான், எந்திரிக்கவே இல்லைங்க. வேறு சவுண்டு கேட்குது. கோச்சிக்கிடுறாங்க, சின்ன பிள்ளை மாதிரி கோச்சிக்கிடுவாங்க. நான் வந்த புதுசில் அப்படி தான். வந்த புதுசில் வந்துட்டு எனக்கு மேரேஜ் ஆகலை. அப்போ எனக்கு நான் வந்து ஒரு மாதம் கழிச்சு தான் எனக்கு மேரேஜ் ஆனது இங்கே வந்து. அந்த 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 டைமில் வந்துட்டு கோச்சிட்டு சாப்பிடாம இருந்தாங்க. நான் போயிட்டு எழுப்பி விட்டு ரொம்ப கெஞ்சினேன், அப்பா சாப்பிட வாங்கன்ட்டு. தமிழில் தான் பேசினேன், அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. சொன்ன உடனே வந்துட்டாங்க. நான் சொன்ன உடனே வந்துட்டாங்க, சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் வந்துட்டு சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாதுன்னு இல்லை, எனக்கு எனக்கு சாப்பிட கூப்பிடணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் சொன்னால் வந்துடுவாங்க நான் சொன்னேன். ஏன்னா வந்துட்டு நான் பேசுகிறதில்ல. நான் என்ன பேச போகிறோம் அது வேறு. இருந்தாலுமே ஒரு சண்டை இல்லை, என்னை அப்பா அடிச்சிட்டாரு, அது ஒரு பிரச்சனை. அதை அடிச்சிட்டாரா, அதனால வந்துட்டு நான் வந்துட்டு பேசுறதில்ல. இந்த தோசை ஊத்தாப்பம் வந்துருச்சு.
சரி, அதனால தான் நான் கூப்பிட்டா உடனே அப்பா வந்துடுவாங்க. இருந்தாலும் எனக்கு சங்கடமாக இருக்குது கூப்பிட்றதுக்கு. என் மனசுலலாம் எதுவுமே இல்லை, இருந்தாலும் அதை மறக்க முடியலை. அது கொஞ்சம் எனக்கு அவமானமாக இருந்துச்சுனால மறக்க முடியலை. சாப்பிடாம கோச்சிட்ருக்காங்க. இங்கே போ, இது இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டா, பூந்துட்டு இருக்கான் பாருங்களேன். எய்தா. சரி, ஓகே, அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. சோயின்ட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அந்த வீடியோ கொஞ்சம் பேசிட்டு இருந்தேன்னா அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. சரி, ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நாள் எப்படி போணுச்சு தெரியுமா? இப்போ ஒரு செகண்ட்லேயே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த நாள் ஃபுல்லாக எனக்கு சந்தோஷம் கம்மியாக தான் இருந்ததே தவிர இப்போ ஒரு செகண்ட்லேயே எனக்கு இல்லை சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் நான். அது என்னென்னா, அப்பா சாப்பிட மாட்டேன்னு சொன்னாங்களா, நான் போயிட்டு பூவை அழைச்சிட்டு போய் கூப்பிட்டேன். அப்பா வந்துட்டு முடியலை வரலன்ட்டாங்க. நான் பிடிச்சி சாப்பிட வாங்க அப்படின்னேன். உடனே எந்திரிச்சு வந்துட்டாங்க. எனக்கு மனமையில எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பகையெல்லாம் மனசில் வச்சுக்கல. நான் என்னால் மறக்க முடியலை. இருந்தாலும் அவங்க சாப்பிடலைங்கும்போது மனசு கஷ்டமாகுது. எது எப்படியோ சண்டை இல்லாமல் எனக்கு இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். சண்டை போடுற எண்ணம்லாம் எனக்கு இல்லை. அவங்க தான் என்னை அடித்தாங்க, அவங்கள எதுவுமே சொல்லக்கூடாது. சுயனுக்கும் எனக்கும் தான் சண்டை வந்துச்சு. சண்டை வரல, நான் தான் சண்டை போடுவேன்.